udhayanidhiக்கு ஒரு மகன், ஒரு மகள் எனக்கு தெரிந்து.
ஆமா.
ஏன் மகளை முன்னிலைப்படுத்தாமல் மகனை முன்னிலைப்படுத்துகிறீர்கள்? அப்போ அங்கே ஆணாதிக்கம்னு எடுத்துக்கலாமா? மகனும் மகளும் சமம் தானே? ஏன் மகனை முன்னிலைப்படுத்துகிறீர்கள்? ஏன்னா வாரிசாக அவன் வரணும், சொத்து அடுத்து அவங்க கைக்கு தான் போகணும் அப்படின்றத அடையாளப்படுத்துறீங்க. இவ்வளோதான் விஷயம். ஸ்டாலினுக்கும் அதே மாதிரி செந்தாமரை, udhayanidhi 2 குழந்தைகள் அஃபிஷியலாக. இப்போ அதிகாரப்பூர்வமாக 2 குழந்தைகள் அப்படின்ற பட்சத்தில் இந்த அதிகாரப்பூர்வமான 2 குழந்தைகளில் ஏன் நீங்கள் செந்தாமரையை முன்னிலைப்படுத்தாமல் udhayanidhiயை முன்னிலைப்படுத்துனீங்க?
என்ன சொல்றேன், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபோட்டோ. udhayanidhi அவர்கள் inbanidhi தோள்ல கை போட்டு போறாரு. அப்படி போற மாரி ஒரு ஃபோட்டோ, வரா மாரி ஒரு ஃபோட்டோ. அவங்க ஒரு வாட்டி தான் போட்டாங்க. அதை எடுத்து முழுக்க பரப்பி பரப்பி வந்து பார்த்தீங்கன்னா,
பரப்பியது மீடியா. மீடியா பரப்பியது. மீடியா ஏன் பரப்புகிறது என்ற கேள்வி தான் நான் கேட்டேன். இப்போ
கிரீடம் பாட்டு வேற போட்டாங்க. தோள் மீது வளர்ந்ததால் நீ தோழன் அல்லவா அப்படின்னு.
அது தந்தி போட்டாங்கல்ல.
ஆமா.
இப்போ நம்முடைய கேள்வி, எதற்காக அதை செய்கிறீங்க? என்ன காரணம்? இவர் என்ன, இவன் சேகுவாரா, அவன் ஃபிடால் காஸ்ட்ரோ, 2 பேரும் அப்படியே சேர்ந்து புரட்சி எப்படி ஏற்படுத்தலாம்னு பேசிக்கிட்டே நடந்து போகிறாங்களா தோளில் கை?
எனக்கு என்னவோ என்ன தோணுதுன்னா, லண்டன்ல படிச்சுட்டு அப்படியே மான்செஸ்டர் யுனைட்டட் ஃபுட்பால் கிளப்ல போயிட்டு ஃபுட்பாலரா ஆகப் போற ஒரு inbanidhiயை நீங்களே இழுத்து விட்டுருவீங்கன்னு எனக்கு தோணுதுங்க அரசியலுக்கு.
இவன் என்ன இல்லைங்க, என்ன லண்டனில் இல்லைங்க, என்ன அவன் லண்டனில் படித்தான் உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா?
மேனேஜ்மென்ட் படிக்கிறாரு. ஏதோ ஒரு டிஃபரண்டான படிப்புன்னு கேள்விப்பட்டேங்க.
அது என்ன டிஃப்ரெண்ட்டான படிப்பு சொல்லுங்கள்.
ஸ்போர்ட்ஸ்
என்ன அது எனக்கு தெரியும், சொல்லுங்கள். தெரிஞ்சுக்க, நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். I would like to know அவன் என்ன படித்தான்? லண்டன் போனான், படித்தான்னு சொன்னாங்க. அதாவது என்னென்னா, இங்கே ஒரு பில்டப், லண்டன் சென்று லண்டனில் படித்தான், லயோலாவில் udhayanidhi படித்தான். என்ன படித்தான்? டிகிரி வாங்கினது உங்களுக்கு தெரியுமா? மாணவர் உதயகுமார் என்பவர், அவன் எவ்வளோ பெரிய ஒரு ஒரு இது பாருங்க, எந்த அளவுக்கு அவன் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கான் பாருங்க. வரலாறு எப்படியெல்லாம் போகுதுன்றதை அவன் அன்றைக்கே தெரிஞ்சு வச்சுருக்கான் பாருங்க. அந்த மாணவன் உதயகுமார் உண்மையிலேயே அவனை சல்யூட் பண்ணணும். அவன் அன்னைக்கு கருணாநிதிக்கு கௌரவ டாக்டர் பட்டம் என்று கொடுப்பதை நான் எதிர்க்கிறேன்னு சொன்னான். ஏன் சொன்னான்? இந்த மாதிரி நீங்கள் கலாச்சாரத்தை ஆரம்பிக்கப் போகிறீர்கள் என்றால் இதற்கு முடிவே இருக்க போகிறதில்ல அப்படின்ட்டு. இதையெல்லாம் கணித்து தான் அவன் சொன்னான். அந்த மாணவனுக்கு அந்த அறிவு இருந்தது. அந்த மாணவனை கொலை செய்தார்கள் இந்த படுபாவிகள். கொலை செய்தது மட்டுமில்லை, அந்த நிகழ்ச்சிக்கு கருணாநிதி வரும்பொழுது அந்த மாணவனோட கொலை என்பது பேசுபொருள் ஆகக்கூடாது என்பதற்காக அவர்களுடைய குடும்பத்தினர் கூட அடையாளம் காட்டக்கூடாது, அந்த மாணவனுடைய உடலை அடையாளம் காட்டக்கூடாது என்று தடுத்து நிறுத்தினார்கள். அப்படிப்பட்ட ஒரு கேவலப்பட்ட குடும்பம் இந்த குடும்பம். இவன் யாரு? இவனால் தமிழ் சமூகத்திற்கு என்ன பலன், என்ன பயன்? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க வருண்.
இல்ல ஃபர்ஸ்ட்
நீங்கள் ஒரு நியூஸ் ஹெட்டாக இருந்தீங்கன்னா, நீங்களும் மீடியாவில் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு வாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் வந்து நியூஸ் ஹெட்டாக இருந்தீங்கன்னா நார்மல் சர்க்கம்ஸ்டன்ஸில் இதை கவர் பண்ணுவீங்களா?
jallikattu இன்னைக்கு கவர் பண்ணி தானங்க ஆகணும்.
ஜல்லிக்கட்டை கவர் பண்ணுவீங்க, இதை கவர் பண்ணுவீங்களா? இவன் நடந்து போனான், தோளில் கையை போட்டான், வேற எங்கேயோ கையை போட்டான், இதையெல்லாம் நீங்கள் கவர் பண்ணுவீங்களா? யோகியமானா இருந்தால் அவங்க வந்து சீன் போடுறதுக்கு பதிலாக நீ இறங்கி இது என்னையா சாதிய பாகுபாடு, என்னையா சாதிய பாகுபாடு?
பறையன் வீட்டு மாடு ஓடக்கூடாதா? ஏன் ஓடக்கூடாது? மாடு தேவன் வீட்டு மாடு ஓடலாம்னா பறையர் வீட்டு மாடும் ஓடலாம்ல, ஏன் ஓடக்கூடாது அப்படின்னு கேட்கறதுக்கு உனக்கு திராணி தெம்பு இருக்கா?
அதான் நியாயம்.
அப்படி கேட்கறவன் தலைவன். நீ தலைவனா?
வணக்கம் idamvalam நேயர்களே. காணும் பொங்கல் அன்று தமிழகத்தில் நாம் காணும் காட்சிகள் அனைத்துமே வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமானதா இருக்கு. அதை குறித்து தான் கிஷோர் கே சாமி கிட்ட வந்து கேள்விகளா கேட்டு தெரிஞ்சுக்க போறேன். ஆவலா எதிர்பார்க்கிறேன் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்னு. வணக்கம்.
வணக்கம்.
Rajaraja Cholan, the greatest emperor of India. அவருக்கு அப்புறம் ராஜேந்திர சோழனை வந்து ஒரு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு போனாரு. இருந்தாலும் அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, சோழ சாம்ராஜ்யத்தோட அந்த டிக்ளைன் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுக்கு என்ன காரணம்னு நான் நினைக்கிறேன்னா, ராஜேந்திர சோழன் வந்து அதற்கப்புறம் அவருடைய மகனை ப்ரிப்பேர் பண்ணல. அப்படி இப்படியே வழி வழியா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோழ சாம்ராஜ்யம் டிக்ளைன் ஆச்சு. அதை வந்து புரிஞ்சு வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து கலைஞருக்கு அப்புறம் வந்து மு.க. ஸ்டாலினோட ஆட்சி நடக்குது. இப்போவே udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதல்வராக பொறுப்பேற்றுக்கிட்டாரு. தொடர்ந்து அதற்கப்புறம் அவருடைய மகனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேத்திலிருந்து தென்பட்டுக்கிட்டு இருக்காரு மீடியாவில். குறிப்பாக வந்து ஜல்லிக்கட்டு அவங்க போயிட்டு வந்து அந்த அலங்காநல்லூர் பெயர் போன இடம் அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனோட உட்கார்ந்து வந்து udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் ஒரு பக்கம் வந்து திமுக inbanidhi அவர்களை அரசியலுக்கு நம்மளுக்கு சைக்காலஜிக்கலாக புகுத்துறாங்க அப்படின்னு சொன்னா கூட, அதற்கு எதிர்வினை ஆட்டுறேன் அப்படிங்கிற பேர் வழின்னு உங்களை மாதிரி அதிமுகவுக்கு சார்பாக பேசுகிறவங்க, திமுகவுக்கு எதிர்ப்பாக பேசுகிறவங்க எல்லாருமே inbanidhi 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 இன்பநிதினு அது ப்ரொமோஷன். நீங்களும் வந்து உளவியலாக வந்து மக்கள் மத்தியில் அவர் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
நீங்க பாண்டிய வம்சமா?
யாரு?
ம்.
நானா? எனக்கு தெரியலங்க அதெல்லாம்.
ம். இல்ல, நான் எனக்கு என்னமோ அந்த சந்தேகம் இருக்கு.
ஆ.
நீங்க பாண்டிய வம்சம்னு நினைக்கிறேன்.
ஏன்?
ஏன்னா சோழர்கள் மீது ஏன் உங்களுக்கு அந்த கோவம்?
இது என்னங்க ஆயிரத்தில் ஒருவன் படம் மாதிரி வந்து இருக்கு.
இல்ல.
இல்ல, இல்ல, இல்ல. ஆ.
ஏன்னா இந்த அளவுக்கு ராஜராஜ சோழனை நீங்க வந்து கேவலப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லையே.
ஆ. இல்ல, ஒரு கம்பேர்.
கேவலம் கருணாநிதியோடு நீங்க ஒப்பிட்டு ராஜராஜ சோழனை நீங்க வந்து கேவலப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லையே.
ம்.
நீங்க கருணாநிதி என்கிற நபர் ஜனநாயகத்தில் எப்படி முதலமைச்சரானார்?
ம்.
கருணாநிதி என்கிற நபர் அமைச்சராக இருந்தார். பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். அண்ணாதுரை காலத்தில் இருந்தார். அவர் அண்ணாதுரை அவர்களுடைய மறைவிற்கு அப்புறம் அவரை முதலமைச்சராக அவர் தேர்வு செய்யப்பட்டார். அப்பொழுதே சில கேள்விகள் எழுந்தன. அதாவது ஜனநாயக ரீதியில் இந்த தேர்வு நடந்ததா அப்படின்ட்டு. ஏன்னா இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, எடப்பாடி பழனிசாமியை வந்து சசிகலா காலில் விழுந்துதான் வந்து அவர் முதலமைச்சரானார்னு சொல்றாங்க இல்லையா? கருணாநிதி வந்து எல்லா எம்எல்ஏக்களும் வாக்களித்து தான் முதலமைச்சரானாரா? இல்லை. அங்கே ஒரு குழு சேர்ந்து கொண்டு அந்த குழு முடிவெடுத்தது.
ம்.
அதில் எஸ்எஸ்ஆர் இருந்தார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்தார், இவங்க எல்லாரும் இருந்தாங்க.
சரி.
முதல் தேர்வாக கருணாநிதி இல்லை, மதியழகனோ நாவலர் நெடுஞ்செழியனோ இவங்க தான் இருந்திருப்பாங்க. ஆனால் இவர்களையெல்லாம் கடந்து கருணாநிதி அங்கே தேர்வானார் அப்படின்றதற்கு அன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய வரலாறுல இருக்கக்கூடிய நிறைய இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு தெரியாது. அன்னைக்கும் மகாபலிபுரத்தில் எம்எல்ஏக்கள் அழைத்து போய் வைக்கப்பட்டார்கள்.
கூவத்தூருக்கு முன்னோடிங்கிறீங்க.
அன்னைக்கும் வைக்கப்பட்டார்கள். கூவத்தூருக்கு நிறைய முன்னோடிகள் இருக்குங்க. 89ல ரிசார்ட்ல போய் வைக்கப்பட்டார்கள்ங்க. 89 87ல சொல்றேன். 89ல 87ல எம்எல்ஏக்கள் கொண்டு போய் வைக்கப்பட்டார்கள். சரியா? அதுக்கு முன்னாடி கருணாநிதி முதலமைச்சர் ஆகும் பொழுதும் எம்எல்ஏக்கள் கொண்டு போய் மகாபலிபுரத்தில் வைக்கப்பட்டார்கள். அப்போ இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் சமகாலத்தில் அங்க அந்த பயணித்த நபர் இன்னைக்கு திருப்பி போய் ஜோதி, யாரு நம்ம வக்கீல் ஜோதி இருக்கார் இல்லையா?
ம். ம்.
இவர் திரும்பி போய் இப்போ ஜோதி ஐக்கியமாயிட்டார் எங்க திமுகல. அவர் சொல்றாரு, அந்த காலகட்டத்தில் சகல வசதிகளும் அந்த எம்எல்ஏக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இப்படித்தான் கருணாநிதி முதலமைச்சரானார். நம்முடைய கேள்வி என்னன்னா, இவ்வாறாக வந்த கருணாநிதி அவருடைய அரசியல் பயணம் என்பது ஒரு நீண்ட நெடிய பயணம். அது கொடிய பயணமாக இருந்தாலும் அது ஒரு நீண்ட நெடிய பயணம் என்பதனை மறுக்க முடியாது. அப்படி வந்த பயணத்தின் காரணமாக அவரை தமிழக மக்கள் 4 முறையோ 5 முறையோ முதலமைச்சராக அமர்த்தி அழகு பார்த்தார்கள். சரியா? ஒவ்வொரு முறையும் அவர் தமிழக மக்களுக்கு துரோகம் தான் இழைத்தார் என்பதனால் தோற்கடிக்கப்பட்டார். அதனால தான் செயல்படாத எம்எல்ஏவாக இருந்து செத்து போனார். இப்ப நம்முடைய கேள்வி, அவருடன் பயணித்தார் என்கிற அந்த ஒரே காரணத்திற்காக திமுக தலைவராக தேர்வு செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக ஸ்டாலின் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். நீங்க இதுல எப்படி நீங்க வந்து ஸ்டாலினுக்கு அடுத்தது udhayanidhi, உதவாநிதிக்கு அடுத்தது inbanidhi அப்படின்றத நீங்க வந்து கட்டமைக்கிறீங்க? என்ன தேர்ச்சியை அல்லது என்ன பயிற்சியை udhayanidhi மேற்கொண்டு விட்டார்?
இல்லங்க. அவங்க அப்படிலாம் கட்டமைக்கல. பொங்கலுக்கு வந்து பரிசு இது பணம் வந்து எல்லாருக்கும் வந்து தந்துடுறாரு. அந்த குடும்பத்தில எல்லாருக்குமே தர்றாரு. ஸோ முதலா வந்த ஒரு பேரன் அப்படிங்கிறதுனால ஒரு கட்டி அணைச்சு பக்கத்துல வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. அதற்கப்புறம் வந்து இல்ல, இல்ல.
அது அவங்க குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம் தானே.
சரிங்க. நான் என்ன சொல்றேன், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபோட்டோ. udhayanidhi அவர்கள் inbanidhi தோள்ல கை போட்டு போறாரு. அப்படி போற மாரி ஒரு ஃபோட்டோ, வரா மாரி ஒரு ஃபோட்டோ. அவங்க ஒரு வாட்டி தான் போட்டாங்க. அத எடுத்து முழுக்க பரப்பி, பரப்பி வந்து பார்த்தீங்கன்னா,
பரப்பியது மீடியா. மீடியா பரப்பியது. மீடியா ஏன் பரப்புகிறது என்ற கேள்வி தான் நான் கேட்டேன். இப்போ
கிரீடம் பாட்டு வேற போட்டாங்க. "தோள் மீது வளர்ந்ததால் நீ தோழன் அல்லவா" அப்படின்னு.
அது தந்தி போட்டாங்கல்ல.
ஆமா.
இப்போ நம்முடைய கேள்வி, எதற்காக அதை செய்கிறீங்க? என்ன காரணம்? இவர் என்ன, இவன் சேகுவாரா, அவன் ஃபிடால் காஸ்ட்ரோ, 2 பேரும் அப்படியே சேர்ந்து புரட்சி எப்படி ஏற்படுத்தலாம்னு பேசிக்கிட்டே நடந்து போறாங்களா தோள்ல கை போட்டுக்கிட்டு?
இதுக்கே எப்படின்னா, இன்னைக்கு பார்த்தீங்களா நியூஸ் ஃபுல்லா ஸ்பெஷல் ஐட்டம் தம்ப்நெயிலுங்களா?
அதுதாங்க நான் என்னுடைய கேள்வி என்ன, அதான்
ட்ரோன் ஓட்ட கத்துக் கொடுத்த udhayanidhi, தந்தை ஜூஸ் சாப்பிடுமாறு இன்பநிதியை கேட்டார்.
எவ்வளவு கேவலம் இதெல்லாம்.
பிடிஆர் குடுத்த பிஸ்கட்டை வாங்கி இன்பநிதியின் நண்பர்களுக்கு குடுத்தார். இது என்ன நான் பேசிக்கா அத எப்படி பார்க்கணும்னா, ஒரு சின்ன பையன் அந்த தமிழர் பண்பாட வந்து காட்டுறதுக்காக துணை முதல்வரா இருக்கிற ஒரு அப்பா வந்து அவன் தன்னோட மகன வந்து கூட்டு வந்து காட்டுறாருங்க.
சின்ன பையன் இல்லைங்க, சின்ன பையன் இல்லைங்க.
அ.
இது என்னன்னா, நீங்க முன்வரிசையில வந்து இங்க ஆட்சியர் உட்கார்ந்துருக்காங்க, கலெக்டர் உட்கார்ந்துருக்காங்க. கலெக்டரை தள்ளி நிக்க சொல்லிட்டு நீங்க வந்து உட்கார்றீங்க.
அப்படி இல்லங்க. ஒரு சின்ன பையன் கால் வலிக்கும்ன்றதுனால அ சின்ன பசங்க கால் வலிக்கும்ன்றதுனால கலெக்டர், அதுக்கப்புறம் இந்த ஜல்லிக்கட்டு நடக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருக்கிற ஒரு நபர் ராஜேஷ்.
அவருடைய நண்பர்கள் எல்லாம் வந்து உட்கார வைக்கிறீங்க. இது எப்படி நீங்க ராஜேஷ் அவர் வந்து பின்னாடி தள்ளப்படுறார்.
எவ்வளோ பெருந்தன்மை தான் நீங்க பார்க்கணும்.
இது இது இல்லைங்க, கரெக்டு,
சின்ன பசங்கள உட்கார வைக்கிறாங்கன்னு. விருந்தோம்பலுங்க. சென்னையில இருந்து வந்திருக்க பசங்கள உட்கார வைக்கிறாங்க.
தாராளமாக. இது முன்னாடியே நடந்திருக்கா? நடந்திருக்கு. எப்ப தெரியுமா?
அ.
செம்மொழி மாநாடு நடந்தது தெரியுமா?
ஆமா.
அந்த செம்மொழி மாநாட்டில் கருணாநிதி குடும்பத்தினர் எல்லாம் முன்வரிசையில் எல்லாரும் முன்வரிசையில் அமர்த்தப்பட்டார்கள்.
பிரதீபா Patel கூட வந்தாங்களே.
கருணாநிதி குடும்பத்தினர்லாம். தமிழறிஞர்கள்லாம் பின்வரிசையில் நிற்க வைக்கப்பட்டார்கள். அப்ப கூட இதே மாதிரி தான் சப்பை கட்டினாங்க. என்ன தெரியுமா? நின்னா தான் தெரியும் யார் தமிழறிஞர்கள்னு.
கரெக்ட்டா தானே சொல்றாங்க.
முன்னாடி உட்கார்ந்துட்டான்னு எப்படி தெரியும்? அதனால முன்னாடி வரிசையில் வந்து கருணாநிதி குடும்பத்தினர் உட்கார்ந்தாங்க. பின்னாடி வந்து எல்லாம் நின்னாங்க தமிழறிஞர்கள்லாம். இது எவ்வளவு கேவலம்! இதை காலத்துக்கும் நம்ம ஏத்துக்கிட்டு இருக்க போறோமா? இப்படி இவர்கள் செய்ததுனால தானே இவர்கள் 10 ஆண்டுகள் கூப்புக்கு போனாங்க. இவங்க திருந்தினாங்களா பார்த்தீங்களா? திருந்த மாட்டாங்க. இவங்க திரும்பி வந்து வீம்புக்கு அதையே திணிப்பார்கள். இதில் ஒன்று கவனிச்சிங்களா? நீங்கள் கவனிக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சபரீசனை காணோம்.
ஏன் எங்க போனாரு? அதான் பொங்கல் ஃபோட்டோல நின்னாரேங்க. ரைட் எக்ஸ்ட்ரீம்ல.
எங்க?
ரைட் ஃபுல் ஃபோட்டோ பார்க்கலையா நீங்க? அந்த குடும்பத்தினர் எல்லாருமே சேர்த்து எடுத்துக்கிட்டாங்க.
எவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய குடும்பம் தான் நான் எங்கே பார்க்குறது? ஒரு ஆக்டோபஸ் குடும்பமாக இருந்தால் நான் எங்கே பார்க்குறது?
அப்படி ஆக்டோபஸ்ன்னு நான் சொல்லல. ஒரு ஆர்க்கா விரிஞ்சு அந்த ஃபேமிலி ஃபோட்டோ இருக்குல்ல. அதுல ரைட் எக்ஸ்ட்ரீம்ல வந்து சபரீசன் நின்னுட்டு இருந்தாரு.
வந்திருந்தாரா? சரி, ஆனால் அவரை முன்னிலைப்படுத்தலையே, ஏன் படுத்தலை?
என்ன ஸ்டாலின மறைச்சிட்டு முன்னாடியா நிக்க வைப்பாங்க. என்னங்க இது?
ஏன் நிற்க வைக்க மாட்டாங்க? ஏன் அவர் செக்ரட்டேரியட்டில் அவர் பின்னாடியே போய் நின்றுக்கிட்டு, ஸ்டாலின் பின்னாடியே நின்றுக்கிட்டு இவன் வந்து போஸ்ட் கொடுக்கலையா? இவன் யார்? இவன் கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டியா? இல்லை இவன் ரெப்ரசன்டேட்டிவா?
சரி, என்ன சொல்ல வர்றீங்க? ஏன் காணோம்னு சொல்ல வர்றீங்க? திடீர்னு ஏன் இத எடுத்தீங்க? என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? ஆ, ஆ.
ஏன்னா நீங்கள் கூர்ந்து கவனி, 2 விஷயம் நான் சொல்கிறேன் இங்கே. ஒன்று என்னென்னா, udhayanidhi க்கு ஒரு மகன் ஒரு மகள் எனக்கு தெரிந்து.
ஆமா.
ஏன் மகளை முன்னிலைப்படுத்தாமல் மகனை முன்னிலைப்படுத்துகிறீர்கள்? அப்போ அங்கே ஆணாதிக்கம்னு எடுத்துக்கலாமா? ஆணாதிக்கம்னு எடுத்துக்கலாமா? மகனும் மகளும் சமம் தானே? ஏன் மகனை முன்னிலைப்படுத்துகிறீர்கள்? ஏன்னா வாரிசாக அவன் வரணும், சொத்து அடுத்து அவங்க கைக்கு தான் போகணும் அப்படின்றத அடையாளப்படுத்துறீங்க. இவ்வளோதான் விஷயம். ஸ்டாலினுக்கும் அதே மாதிரி செந்தாமரை, udhayanidhi 2 குழந்தைகள் அஃபிஷியலாக. இப்போ அதிகாரப்பூர்வமாக 2 குழந்தைகள் அப்படின்ற பட்சத்தில் இந்த அதிகாரப்பூர்வமான 2 குழந்தைகளில் ஏன் நீங்கள் செந்தாமரையை முன்னிலைப்படுத்தாமல் udhayanidhi யை முன்னிலைப்படுத்தினீங்க? ஆணாதிக்கம்னு எடுத்துக்கலாமா?
இல்ல அரசியல் ஆர்வம், அரசியல் அறிவு எல்லாமே இருக்கணும்ல.
கருணாநிதிக்கும் அதே மாதிரி தான் அரசியல் அறிவு. அப்போ அரசியல் அறிவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஸ்டாலின் எப்படி தேர்வு செஞ்சீங்க? கனிமொழி தானே தேர்வு செஞ்சிருக்கணும். அரசியல் ஆர்வமாக இருக்கட்டும், அரசியல் அறிவாக இருக்கட்டும், கனிமொழி 100 மடங்கு ஸ்டாலினை விட அறிவு கொண்டவர், குறைந்தபட்சம் மூளை கொண்டவர். ஸ்டாலினுக்கு மூளை கிடையாது. ஆனால் ஏன் நீங்கள் தேர்வு செஞ்சீங்க? அப்போது தொடர்ந்து இந்த குடும்பத்தில் ஆணாதிக்கம் இருக்குன்றதை எடுத்துக்கலாமா? பெண்தானே அப்படின்லாம் பேசுவாங்களே அருள்மொழி, இப்போ குரல் கொடுப்பாங்களா? பெண்தானே என்பதனால் ஒதுக்கி வைத்தீர்களா அப்படின்னு சொல்லுவாங்களா அருள்மொழி? நம்ம தீக்கா அருள்மொழி இருக்காங்க இல்லையா, மிச்சத்துக்கெல்லாம் வருவாங்களே வருந்திக்கிட்டு பேசுறதுக்கு. இது சனாதனம், இது பிராமணியம் அப்படின்லாம் பேசுவாங்க இல்லையா? இப்போ பேச வேண்டியது தானே.
எனக்கு என்னவோ என்ன தோணுதுன்னா, லண்டன்ல படிச்சுட்டு அப்படியே மான்செஸ்டர் யுனைட்டட் ஃபுட்பால் கிளப்ல போயிட்டு ஃபுட்பாலரா ஆகப்போற ஒரு inbanidhi ய நீங்களே இழுத்து விட்டுருவீங்கன்னு எனக்கு தோணுதுங்க அரசியலுக்கு.
இவன் என்ன இல்லைங்க, என்ன லண்டனில் இல்லைங்க, என்ன அவன் லண்டனில் படித்தான் உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமா?
மேனேஜ்மென்ட் படிக்கிறாரு. ஏதோ ஒரு டிஃபரண்டான படிப்புன்னு கேள்விப்பட்டேங்க.
அது என்ன டிஃப்ரெண்ட்டான படிப்பு சொல்லுங்க.
ஸ்போர்ட்ஸ்
என்ன அது? எனக்கு தெரியும், சொல்லுங்க. நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். I would like to know அவன் என்ன படித்தான்? லண்டன் போனான், படித்தான்னு சொன்னாங்க. அதாவது என்னென்னா, இங்கே ஒரு பில்டப், லண்டன் சென்று லண்டனில் படித்தான், லயோலாவில் udhayanidhi படித்தான். என்ன படித்தான்? டிகிரி வாங்கினது உங்களுக்கு தெரியுமா? இவன் பட்டமளிப்பு விழாவுக்கு இவன் அப்பா அம்மா போனாங்களா? இவனுக்கு முதல்ல பட்டமளிப்பு நடந்ததா? சொல்ல சொல்லுங்க, தெரிஞ்சுப்போம்.
இன்னைக்கு ஆனா லயோலா காலேஜ்ல அவர தாங்க சீஃப் கெஸ்ட்டாவே கூப்பிடுறாங்க.
அதை கூப்பிடுவாங்கங்க.
அலும்னை மீட்.
ஆட்சியில் இவன் இருந்தான்னா ஏங்க ஆட்சி? அதனால தானேங்க மாணவர் உதயகுமார் என்பவர் அவன் எவ்வளோ பெரிய ஒரு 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 இது பாருங்க, எந்த அளவுக்கு அவன் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கான் பாருங்க. வரலாறு எப்படியெல்லாம் போகுதுன்றதை அவன் அன்றைக்கே தெரிஞ்சு வச்சிருக்கான் பாருங்க. அந்த மாணவன் உதயகுமார் உண்மையிலேயே அவனை சல்யூட் பண்ணணும். அவன் அன்னைக்கு கருணாநிதிக்கு கௌரவ டாக்டர் பட்டம் என்று கொடுப்பதை நான் எதிர்க்கிறேன்னு சொன்னான். ஏன் சொன்னான்? இந்த மாதிரி நீங்கள் கலாச்சாரத்தை ஆரம்பிக்கப் போகிறீர்கள் என்றால் இதற்கு முடிவே இருக்க போகிறதில்ல அப்படின்ட்டு. இதையெல்லாம் கணித்து தான் அவன் சொன்னான். அந்த மாணவனுக்கு அந்த அறிவு இருந்தது. அந்த மாணவனை கொலை செய்தார்கள் இந்த படுபாவிகள். கொலை செய்தது மட்டுமில்லை, அந்த நிகழ்ச்சிக்கு கருணாநிதி வரும்பொழுது அந்த மாணவனோட கொலை என்பது பேசுபொருள் ஆகக்கூடாது என்பதற்காக அவர்களுடைய குடும்பத்தினர் கூட அடையாளம் காட்டக்கூடாது, அந்த மாணவனுடைய உடலை அடையாளம் காட்டக்கூடாது என்று தடுத்து நிறுத்தினார்கள். அப்படிப்பட்ட ஒரு கேவலப்பட்ட குடும்பம் இந்த குடும்பம். நான் கேட்குறேன், இவன் லயோலால என்ன படிச்சிருக்கான்? என்ன படித்தான் சொல்ல முடியுமா இவனால?
சரி, இவரு வந்து துணை முதல்வரா வந்துட்டாரு. ஏதோ கருப்பு சட்டை போட்டு, டீ ஷர்ட் போட்டு, டாட்டூ குத்திட்டு அவர் பாட்டு வந்து ஒரு Manchester United, Real Madrid, at least Chennai எஃப்சில வந்து ஒரு ஃபுட்பாலரா ஆகப் போற ஒரு பையன ஏன் அரசியலுக்கு இழுத்து விட பார்க்கிறீங்கன்னு கேட்கிறேன் நான்.
நீங்க எதை வேணாலும் குத்து, நீ எதை வேணாலும் குத்து, யார் வேணாலும் குத்து, அது என் பிரச்சனை கிடையாது.
அவங்கவங்க போக்குல விடுங்கங்க சின்ன பசங்கள.
சரியா? இது எல்லாமே என் காசுல தான் பண்ணுற, அது வேற விஷயம். சரியா? இது எல்லாமே எங்களுடைய காசு, நம்முடைய காசு, உங்களுடைய காசு, என்னுடைய காசு. நம்முடைய காசை ஊரை அடித்து உலையில் போட்டு இந்த குடும்பம் சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பண்ணிட்டு போட்டோம். சரியா? ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு பாவ கணக்கு இருக்குது, எனக்கு ஒரு பாவ கணக்கு இருக்குது போல இருக்குது. நம்ம கர்மா வினை, இவனுங்களுக்கெல்லாம் தண்டனை ஆகணுன்ட்டு தண்டனை எழுதிட்டு போகிறோம். சரியா? நம்ம பணத்தில் இவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், வாழ்ந்துட்டு போட்டோம். ஆனால் நம்முடைய கேள்வி இங்கே என்னென்னா, நாமெல்லாம் இழுத்து விட்டோம், நீங்கள் இழுத்து வந்து முன்னிலைப்படுத்துகிறீர்கள். ஏன் படுத்துகிறீர்கள் என்று கேட்க வேண்டிய இடத்துல நாம் இருக்கோம். நாம் இன்னைக்கு கேட்கலன்னா 10 ஆண்டுகள், இன்னிலிருந்து 10 ஆண்டுகளில் அவன் அந்த முக்கியமான இடத்தில் அவன் இருந்தான், அவனால் தான் இந்த ஜல்லிக்கட்டு நடந்தது அப்படின்னு சொல்லுவான். வரலாறுல பதிவு செய்வார்கள்.
சரி, இப்ப எனக்கு மீடியாவ பத்தி சொல்லுங்க. பிஆர்ஓ கூப்பிட்டு வந்து எல்லா நியூஸ் சேனல்ஸ்க்கும் வந்து வந்து inbanidhi போறாரு. அவர கவர் பண்ணுங்க. வித்தியாச வித்தியாசமா தம்ப்நெயில்ல இது மாரிலாம் போடுங்க. அப்பா மகன வந்து ஃபுல்லா கவர் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனால இவங்க செய்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா?
வேற எப்படி எடுக்கிறீங்க? வேற என்ன காரணம் இருக்க முடியும்?
ஒரு ஆர்வத்தோட நியூஸ் ஏஜென்சிஸ் போய் செய்யலையா இத?
என்னங்க ஆர்வம் இருக்க முடியும்? எனக்கு சொல்லுங்க. என்ன ஆர்வம் இருக்க முடியும்? மனசாட்சி கொண்ட யாராவது ஒருத்தனுக்கு ஆர்வம் இருக்க முடியுமா இதையெல்லாம் கவர் பண்ணணுன்ட்டு? இவன் யாரு? இவனால் தமிழ் சமூகத்திற்கு என்ன பலன், என்ன பயன்?
மனசாட்சி தொட்டு சொல்லுங்க வருண்.
இல்ல ஃபர்ஸ்ட்
நீங்க ஒரு நியூஸ் ஹெட்டா இருந்தீங்கன்னா, நீங்களும் மீடியால இருந்திருக்கீங்க. உங்களுக்கு வாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து நியூஸ் ஹெட்டா இருந்தீங்கன்னா, நார்மல் சர்க்கம்ஸ்டன்ஸ்ல இத கவர் பண்ணுவீங்களா?
jallikattu இன்னைக்கு கவர் பண்ணி தானங்க ஆகணும்.
ஜல்லிக்கட்ட கவர் பண்ணுவீங்க. இத கவர் பண்ணுவீங்களா? இவன் நடந்து போனான், தோள்ல கைய போட்டான், வேற எங்கேயோ கைய போட்டான். இதையெல்லாம் நீங்க கவர் பண்ணுவீங்களா? இதையெல்லாம் செய்தியா போடுவீங்களா?
இல்லங்க.
நார்மல் சர்க்கம்ஸ்டன்ஸ்ல பண்ணுவீங்களா?
இல்ல இப்போ வந்து ஒரு யூரோப்ல ஒரு மேம்பட்ட கண்ட்ரின்னு சொல்லப்படுற இங்கிலாந்துல, யுகேல யுனைட்டட் கிங்டம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்புறம் எலிசபெத் மறைந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சார்ல்ஸ், அதுக்கப்புறம் வில்லியம், அப்புறம் ஜார்ஜ், அப்புறம் சார்லட் எல்லாரையும் வந்து கவர் பண்ணிட்டே இருப்பாங்கங்க.
அவங்க மன்னர் பரம்பரை.
ஆ.
சரியா? அதையே கேள்விக்குள்ளாக்குகிறார்கள். மன்னர் பரம்பரைக்கு எதற்காக இவ்வளவு நம்ம வந்து, ஏன்னா நம்முடைய வரிப்பணத்தில் இவர்கள் வாழ்கிறார்கள். எதற்காக நம்ம இது அனுமதிக்கணும் அப்படின்ட்டு. என்னுடைய கேள்வி இங்கே, நீங்க அவ்வளோ தூரம் போயிட்டீங்க. எலிசபெத் பரம்பரை வரைக்கும் போயிட்டீங்க. நான் இங்கே கேட்கிறேன். தமிழ்நாட்டில எடுத்துக்கோங்க. ஏன் இதுக்கு முன்னாடி முதலமைச்சர்கள் இல்லையா? எந்த முதலமைச்சர் குடும்பத்திற்காக இந்த அளவுக்கு ஃபோக்கஸ் கொடுக்கப்பட்டிருக்கா?
குடும்பமே இல்லங்க. பெரும்பான்மை முதலமைச்சருக்கு.
யார் சொன்னது?
இல்லங்க. லைக் வாரிசு டைரக்ட் வாரிசு இல்லங்க.
டைரக்ட் வாரிசு இல்லாம இருக்கலாம். குடும்பம் இல்லாம இருந்ததா? இந்த குடும்பங்கள் எல்லாம் அவர்கள் வெளிக்காட்டிக் கொண்டார்களா? தீபா தீபக்ங்கிற கேரக்டர் இருக்குன்றதே எப்பங்க தெரிய வந்தது எல்லாருக்கும்?
ஜெயலலிதா அவர்கள் மறைந்ததுக்கு அப்புறம் தான்.
அப்புறம் தானே தெரிய வந்தது. அப்ப அது வரைக்கும் தெரிய வந்ததா? உடனே இவர்கள் சொல்வார்கள், சசிகலாவை நீங்கள் முன்னிலைப்படுத்தலையா? சசிகலாவை அவர் முன்னிலைப்படுத்தின சசிகலா வாரிசுன்னு அறிவித்து விட்டு போனாரா? போனாரா? அவர் நினைத்திருந்தால் முடிந்திருக்காதா? செல்வி ஜெயலலிதா நினைத்திருந்தால் ஒரே நிமிடத்தில் சசிகலா என்னுடைய வாரிசு, துணை பொதுச் செயலாளர் அறிவிச்சிட்டு போயிருக்க முடியாதா? ஏன் பண்ணல அதை? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் இறக்கும் பொழுது அவர் இறக்க போறாருன்னு அவருக்கு நல்லா தெரியும். மரண தருவாயில இருக்காருன்றது அவருக்கு நல்லா தெரியும். உடல்நிலை மோசமாக இருக்குன்னு தெரியும். அவர் நினைத்திருந்தால் ஒரு வாரிசுன்னு யாரையாவது அறிவிச்சிட்டு போயிருக்க முடியாதா? ஏன் அறிவிக்கல? ஏன் அறிவிக்கல?
மக்களும் இத விரும்புறாங்க தான் போல.
இதை
இந்த மாரி வந்து சரி ஒரு வழி வழியா
மக்கள் விரும்ப வேண்டும் என்பதற்காக இவர்கள் இதையெல்லாம் செய்கிறார்கள். நீங்க அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
சைக்காலஜிக்கலா புகுத்துக்கிறாங்கன்றீங்க.
ஆமா, உளவியல் ரீதியாக இதை செய்கிறார்கள்.
பழக்கப்படுத்துறாங்கன்றீங்க.
ஆமா, இவர்கள் எல்லோரும் இங்கே நம்முடனே இருக்கிறார்கள், நம்முடனேயே புழங்குகிறார்கள், அதனால் இவர்கள் நம்மில் ஒருவர் அப்படின்னு புகுத்தணுன்றதுக்காக செய்யக்கூடியது தான் இந்த வேலை.
நம்ம பார்த்து வளர்ந்த பையன் அந்த மாரியா?
அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை ஏற்படுத்தணுன்றது தான். ஆனால் நாம் கேட்கக்கூடியது என்னன்னா, நாம் சந்திக்கக்கூடிய, நாம் யதார்த்த வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே இவன் சந்திக்கலை, இவன் இல்லை, இவன் அப்பன் சந்திக்கலை, அவனுடைய அப்பன் சந்திக்கலை, சந்திச்சிருக்க முடியாது. இதனால தான் நான் திரும்ப திரும்ப உங்களை கேட்குறேன். எத்தனை விஷயங்களை நாமெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ளே முழுங்கி கொண்டு விழுங்கி கொண்டு நம்ம வாழ்க்கையை வாழறோம். எவ்வளவு காம்ப்ரமைசஸ் நம்ம வாழ்க்கையில், எவ்வளவு காம்ப்ரமைசஸ், பர்சனல் விஷயங்களாக இருக்கட்டும், எவ்வளவு காம்ப்ரமைசஸை எடுத்துக்கொண்டு நம்ம வாழறோம். ஏன் வாழறோம் அந்த மாதிரி? ஏனென்றால் இந்த வாழ்க்கை கடினமானது, இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற சவால்கள் கடினமானது. அப்போ இந்த வாழ்க்கையில் இந்த கடினமான சவால்களை ஏற்றுக்கொண்டு நம்ம போகிறதுக்கு நம்ம வந்து போறோம்.
பழகிக்கணுன்றீங்க.
பழகிக்கிறோம். கரெக்டான வேர்ட். பழகிக்கிறோம் நம்ம. அப்போ இது எதுவுமே இல்ல. ஆனா இஸ்மா இவன் வருவானா, மக்கள் பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில இவன் முதலமைச்சர் ஆனான் அப்படின்ற ஒரு அடையாளத்தையும் பெறுவானா? இது என்ன நியாயம்?
சரி.
இது ஜனநாயகமா?
இல்ல எப்பவுமே வந்து இந்த பாசிட்டிவா இந்த மாரி நல்லா சந்தோஷமா வந்து அப்பாவும் பையனும் வரத வந்து காட்டுறாங்க. இந்த நேரத்தில வந்து சும்மா வந்து ஜல்லிக்கட்டுல வந்து ஜாதி பார்க்குறாங்க.
ஆ இதுதான் இதுதாங்க.
ஜல்லிக்கட்டுல வந்து போலீஸ் வந்து தடியடி நடத்துறாங்க.
இதுதான் இதுதான் இல்ல, இல்ல.
இந்த மாரி நெகட்டிவ் நியூஸ்லாம் பத்தி பேசணுமா நம்ப?
இதுதான் சொல்றேன். இது பாசிட்டிவ்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆ.
இது எப்படி பாசிட்டிவ்? சொல்லுங்க. ஏதாவது ஒரு விதத்தில இது பாசிட்டிவ்னு சொல்லுங்க. வந்த அப்பனோ, வந்த மகனோ இவன் 2 பேருமே வருவதற்கான தகுதியை நியாயமாக உழைத்து பெற்றார்களா? நியாயமாக இந்த அங்கீகாரத்தை உழைத்து பெற்றார்களா? சொல்லுங்க. நியாயமா பேசுவோம்.
சரி இப்போ
நீங்கள் நானும் நியாயமா பேசுவோம். சரியா? எதார்த்தமா பேசுவோம். எல்லாத்தையும் விட்டுருவோம். மத்த எல்லா அரசியல் மாச்சரியங்களையும் தள்ளி வச்சுருவோம். உங்களுக்கு ஒரு அரசியல் ஈடுபாடு இருக்கலாம். எனக்கு ஒரு அரசியல் ஈடுபாடு இருக்கலாம். உங்களுக்கு ஒரு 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 எண்ண ஓட்டம் இருக்கலாம். எனக்கு ஒரு எண்ண ஓட்டம் இருக்கலாம். இதெல்லாம் தள்ளி வச்சுருங்க வரும். தனி மனிதனா யோசிங்க. தனி மனிதனா எத்தனையோ சவால்களை சந்தித்து உங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த மாரி தான். எத்தனையோ சவால்களை சந்தித்து எதிர்கொண்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கான். இவனுக்கெல்லாம் என்னங்க சவால் இருக்கு? என்னங்க சவால் இருந்திருக்க முடியும் வாழ்க்கையில? ஒண்ணுமே கிடையாதுங்க. எதுவுமே கிடையாது. சரியா? இவன் கண் முழித்ததிலிருந்து, இவன் பிறந்ததிலிருந்து இவன் 1,00,000 கோடிக்கு அதிபதி, இல்ல 2,00,000 கோடிக்கு அதிபதி. அதுவும் எதனால? இவன் தாத்தா ஏதோ உழைச்சு சம்பாதிச்சானா, முகேஷ் அம்பானியோட பையன் வந்து முகேஷ் அம்பானி உழைச்சு சம்பாதிச்சான். அவன் அப்பன் திருபாய் அம்பானி உழைச்சு சம்பாதிச்சான். அதனால அவன் பையன் ஆனந்த் அம்பானியோ, ஆகாஷ் அம்பானியோ அவன் வந்து உட்கார்ந்திருக்கான். அவனே பிறப்பின் அடிப்படையில் பெற்றிருக்கின்ற தகுதி தான் நம்ம சொல்றோம். சரியா? ஆனா அவன் தாத்தா எங்கேயோ சம்பாதிச்சிருக்கான் உழைச்சு. இவன் தாத்தா ஊரை கொள்ளையடிச்சிருக்கான். இவன் அப்பன் ஊரை கொள்ளையடிச்சு உட்கார்ந்திருக்கான். சரியா? இவன் இப்போ ஒரு தகுதியும் இல்லாம வந்து உட்கார்ந்திருக்கான். இவனோட பையனையும் கொண்டு வந்து புகுத்துவானுங்களாம். இது என்ன அயோக்கியத்தனம்?
சரி இப்போ இல்ல நீங்க கேட்டுட்டீங்க.
இது என்ன நியாயம்?
தொடர்ந்து ரொம்ப நேரமா வந்து அவங்க 2 பேரும் அந்த குடும்பத்த பத்தி பேசிட்டோம்.
இல்லைங்க, நீ பேசணும். நான் தொடர்ந்து பேசணுன்ற நான் கேட்கணும்.
இல்ல.
ஒவ்வொரு நபரும், அதாவது கஷ்டப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு நபரும் கேட்க வேண்டிய கேள்வி. அயோக்கியத்தனம் இல்லையா? கம்யூனிசம் ஏன் வருது? மாவோயிசம் ஏன் வருது? நக்சலைட் ஏன் உருவாரான்? இந்த மாதிரியான நபர்கள் வருவதனால தான் உருவாரான். இதை எப்படி நியாயப்படுத்துவீங்க? இதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நியாயப்படுத்துதுங்க.
நியாயப்படுத்தல பேசு.
அதுதான் ரொம்ப வருத்தமா, உள்ளபடியே வருத்தமா இருக்கு. இதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நியாயப்படுத்துகிறது, நியாயப்படுத்த முனைகிறது.
குளோரிஃபை பண்ணி கொண்டாடுறாங்கன்றீங்க.
அப்ப என்ன அயோக்கியத்தனம் இது?
சரி இப்போ இது வந்து ஒரு இன்டராக்டிவ் மீடியம்.
அங்கேயே கதறாங்க. யாரு?
ம், ம், ம்.
அங்கேயே கதறாங்க. என்ன நீங்க இதுல பார்த்தீங்கன்னாக்கா அலங்காநல்லூர்ல அந்த 4 கிராமங்கள், அந்த 4 கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மாடுகளை நீங்க அனுமதிப்பதில்லை. வெளியிலிருந்து நீங்க அனுமதிக்கிறீங்க. இதுல மூர்த்தியோடைய தலையீடு இருக்கு, இதுல சாதி தலையீடும் இருக்கு அப்படின்னு கதறாங்க அவங்க.
இல்ல அத பத்தி தான் உங்ககிட்ட கேட்கணும்னு நெனச்சேன். சாதிய பாகுபாடு நெறையா வந்து இந்த வாட்டி ஜல்லிக்கட்டுல இந்த வாட்டி நெறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது.
நிறைய இருக்கு இருக்குன்னு கதறாங்க. நான் என்ன கேட்கிறேன், நீ யோகியமானா இருந்தா அங்க வந்து சீன் போடுறதுக்கு பதிலா நீ இறங்கி இது என்னையா சாதிய பாகுபாடு? என்னையா சாதிய பாகுபாடு? பறையன் வீட்டு மாடு ஓடக்கூடாதா? ஏன் ஓடக்கூடாது? தேவன் வீட்டு மாடு ஓடலாம்னா பறையர் வீட்டு மாடும் ஓடலாம்ல, ஏன் ஓடக்கூடாது அப்படின்னு கேட்கறதுக்கு உனக்கு திராணி தெம்பு இருக்கா?
அதான் நியாயம்.
அப்படி கேட்கறவன் தலைவன், நீ தலைவனா? வந்து சீன் போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்க. அந்த டிஷர்ட் ஒன்று மாட்டிக்கிட்டு 40,000 ரூபாய் டிஷர்ட் ஒன்று மாட்டிக்கிட்டு உன் கூட ஒரு உதவாக்கிற பிள்ளையும் குறைச்சிக்கிட்டு அசிங்கமாக இல்லை உனக்கெல்லாம்? நீ எல்லாம் ஒரு தலைவனா? ஒரு பக்கம் அவன் கதறிட்டு இருக்கான், ஒரு பக்கம் இது நடக்குது. அப்போ இந்த சொசைட்டி என்னன்னு பார்ப்பீங்க? இந்த சமூகத்தை தான் நம்ம எதிர்பார்த்தோமா? இதைத்தான் தமிழ் சமூகம் என்று நம்ம பெருமையாக சொல்ல போகிறோமா?
சார் மன்னர் கதை தான் ஞாபகம் வருது.
அசிங்கமா இல்லை இதெல்லாம்? அப்போ இதை இன்னமும் நம்ம அனுமதிக்க போகிறோம், இன்னமும் நம்ம ஆமோதிக்க போகிறோம் என்றால் நம்மை விட ஒரு கேவலப்பட்ட ஒரு சமூகம் இருக்க முடியாது.
சரி, இப்போ நீங்க வந்து உங்களோட கருத்துக்கள வச்சிருக்கீங்க. அது ரொம்ப வந்து ஹார்ட் ட்ரூத் அப்படின்னு நீங்க நம்புற மாரி வந்து உங்களோட கருத்துக்கள சொல்லியிருக்கீங்க. இன்டராக்டிவ் மீடியா மக்கள் வந்து இந்த வாரிசுகள வரவேற்கிறாங்களா? அவங்க கண்ட காட்சியை மீடியா வந்து இன்னைக்கு 2 நாளா போட்டுட்டு இருக்கிறத வந்து வரவேற்கிறாங்களா?
மனசாட்சிக்கு இல்லைங்க. இதை மக்களுடைய, நான் சொல்கிறேனே நம்ம வீடியோ வாயிலாக இதை மக்களுடைய மனசாட்சிக்கே விட்டுறேன். அவை உங்கள் உட்பட நீங்கள் அத்தனை பேரும் உங்கள் மனசாட்சியை கேட்டுக்கொள்ளுங்கள்.
இல்ல கமெண்ட்ஸ்ல என்ன வருதுன்னு பார்க்கறதுக்கு ஆவலா இருக்கேன் நானு.
நீங்கள் உட்பட, வருண் உட்பட நீங்கள் எல்லாருமே உங்களுடைய மனசாட்சியை கேட்டு தொட்டு கேளுங்க. இது நியாயமா? இது சரியா?
சரி, இப்போ ரொம்ப கடினமான ஒரு கேள்விய கேட்டிருக்கீங்க. மக்கள் என்ன பதில் சொல்றாங்க, ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மிக்க நன்றி.